ஹாய், நமஸ்காரம். ஆடி மாதம் கூழ் ஊற்றுறதை நாங்கள் கடைசி வாரம் தான் ஊற்றினோம். ஸோ கொஞ்சம் லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன், சாரி. ஸோ அந்த வாரத்தில் பண்ணது தான் இந்த வீடியோ. புதன்கிழமை வந்து பசங்க அங்கேருந்து வந்திருந்தாங்க. மருமகளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தாங்க. அதனால் புதன்கிழமை நைட்டு தான் வந்தாங்க. ஸோ ஈவினிங் ஆஃபீஸ்லேருந்து வந்த பிறகு ரொம்பவுமே டைம் இருந்த மாதிரி இருந்தது. அதனால் சின்ன வெங்காயமும் பூண்டும் தோல் உரித்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு மேக்ஸிமம் ஹெல்த்தியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பையன் வந்ததுலேருந்து இருமிட்டே இருந்தான். அதனால் மிளகு குழம்பு வச்சுட்டு கேரட் பொரியல். ஸோ இந்த காம்பினேஷன் பண்ணாதான் கொஞ்சம் சாப்பிடுவான், அப்படியே பழகிடுச்சு. அதனால் அதுக்கு வந்து கேரட் பொரியல் பண்ணிவிட்டு ரசம் வச்சுட்டு சாதம் வச்சுருந்தேன். ஸோ வியாழக்கிழமையிலேருந்து சமைக்க ஆரம்பிச்சுட்டேன். ஏன்னா பசங்க வந்துட்டாங்க அப்படின்றதுக்காக பூஜை ரூமில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வர சொல்லியிருந்தேன். என்னுடைய ரெகுலர் ஃபாலோவர்ஸும் கேட்டிருந்தாங்க, பூஜா ரூம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு. கண்டிப்பாக நான் போடுறேன். அவங்க போகிறதுக்கே லேட்டாக ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா டிஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இட்லியும் வெங்காய சட்னியும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி என்னுடைய சம்மந்தி, அதாவது மருமகளோட அம்மா கேட்பாங்க, அவள் இட்லியே சாப்பிட மாட்டாளே, டெய்லி இட்லி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ மேக்ஸிமம் சைட் டிஷ் வந்து கொஞ்சம், அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வித்தியாசமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்னி மாத்திரம் வேறு வேறு மாதிரி பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி வெங்காய சட்னி தான், ரொம்ப சிம்பிள். வெங்காயம் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு முதல்ல காஞ்ச மிளகாய் வறுத்துட்டு அப்புறம் உளுத்தம்பருப்பு வறுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், இந்த வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக புளி போட்டு வதக்கிட்டு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் ஒரு 90% அளவுக்கு அரைச்சிடும். அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். ஸோ பசங்களுக்கு முதல்ல கொடுத்துடலாம் அப்படின்னு. குழந்தை வந்த பிறகு யாராவது ஒருத்தர் குழந்தைய வச்சுருப்போம், மாற்றி மாற்றி சாப்பிடுவோம். ஏன்னா டக்குன்னு வந்து கை வச்சிடறான் அப்படின்றதுக்காக. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு பாடுற மாதிரி என்னோடய ஃபேமிலி இருக்கணும் அப்படின்னு தான் என்னோட ஆசை. குழந்தை பிறக்கிற வரைக்கும் 3 பேருமே ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம். அதை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். ஸோ இட்லி வந்து இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். ஒரு நாள் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் கூட என்னம்மா இட்லி நல்லா இருக்குமே, கல் மாதிரி இருக்கே அப்படின்வா மருமக. ஸோ இட்லி ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா நான் 6 கிளாஸ் இட்லி அரிசி போடுவேன், 1.5 கிளாஸ் வந்து உளுந்து போடுவேன், கொஞ்சமாக வெந்தயம் போடுவேன். வெள்ளிக்கிழமை ஆஸ் யூஷுவல் ஆஃபீஸ்லேருந்து வந்த பிறகு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பேரனோட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு என்னோடய வேலையை ஆரம்பித்தேன். ஸோ முதல்ல காஞ்ச துணி எடுத்துடலாம் அப்படின்னு. ஏன்னா வெளியில் வந்து நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ அந்த நேரம் வந்து அந்த கிளைமேட்டு ரொம்பவுமே நல்லா இருந்தது. மழை கொஞ்ச நேரத்தில் விட்டுடுச்சு, மறுபடியும் அந்த ஹீட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நார்மலாக வீட்டில் இந்த மாதிரி பூஜை அப்படின்னும் போது நான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடியிலிருந்தே அந்த ஒர்க்கை நான் ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ வரும்போது ஆஃபீஸ்லேருந்து வரும்போது கொஞ்சம் பூக்கள் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தரையை நல்லா சுத்தப்படுத்திட்டு கொஞ்சம் நேரம் ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிடி கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக அரிசி ஊற வச்சுருந்தேன். ஸோ இது வந்து மாவு பச்சரிசின்னு கேட்டால் கொடுப்பாங்க. அந்த கடையில் நான் ரெகுலராக வாங்கும்போது, அக்கா நீங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், மாவு இருக்குல்ல அதை வாங்கிக்கலாம்ல, கொழுக்கட்டை மாவு, அது கூட அச்சு கூட வருது, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்வாங்க.
எதுவுமே வேண்டாம்ப்பா, நான் கையிலேயே பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கிட்டு வர்றது. இந்த பக்கமாக நான் கிரைண்டர் போட்டிருக்கேன். முதல்ல எப்போவுமே நான் உளுந்து தான் போடுவேன். ஸோ நான் சின்ன வயசாக இருக்கும்போது எனக்கு ஞாபகம் இருக்குது, எங்கள் வீட்டில் கொடுத்துன்னு இருக்கிற அக்கா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பழைய சாதத்தை கூட போட்டு அரைப்பாங்க. அதாவது அப்போல்லாம் உரல்ல தான் அரைப்போம். அது ஏன் அப்படின்றது இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியல. ஒன்று வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நினைப்பாங்களா, இல்லை இட்லி சாஃப்டாக இருக்கணும்னு நினைப்பாங்களான்னு தெரியல. ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா அந்த கல் சூடாகாமல் இருந்தால் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு. அது பாட்டுக்கு போட்டு விட்டுட்டு நம்ம மற்ற வேலைகளை பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். ஸோ அரைப்படை டக்குன்னு எடுத்துடணும். அதே மாதிரி இந்த சம்மர் சீசனில் உளுந்து போடும்போது அது கூட கொஞ்சம் ஐஸ் வாட்டரோ இல்லை ஐஸ் க்யூப்ஸோ போட்டோம் அப்படின்னா இட்லி ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து புளிக்காமல் இட்லி ஊற்றினாலுமே சாஃப்டாக வராது, ரொம்ப கல் மாதிரி இருக்கும். ஸோ நான் மொத்தமாக இந்த பாத்திரத்தில் அரைச்சிட்டு தனித்தனி பாத்திரத்தில் கலந்துட்டு ஊற்றிடுவேன். காலையில் நான் பண்ண போகிறேன் அப்படின்னா நைட்டே எடுத்து வச்சுருவேன். ஒருவேளை நைட்டு நான் பண்ணுறேன் அப்படின்னா காலையில் எடுத்து ஒரு பாத்திரத்தை எடுத்து வெளியில் வச்சுருவேன். கொழுக்கட்டைக்கு ஆற வச்ச அரிசி வந்து நம்ம கையில் தொட்டோம் அப்படின்னா கையில் ஒட்டுற மாதிரியும் இருக்கணும், ஒட்டுறாத மாதிரியும் இருக்கணும். அப்போ வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அதை ஜலிச்சிட்ருக்கேன். பையன் வந்து குழந்தைக்கு பால் கலக்கிட்டு இருக்கான். அந்த அரிசியில் ஈரம் போகிறதுக்குள்ளே டக் டக்குன்னு மிக்சியில் போட்டு ஜலிச்சு வச்சிடணும். இல்லைனா அதுக்கப்புறமா அரைப்படுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லாத்தையும் முடிச்சாச்சு. ஸோ பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும், வெள்ளை வெள்ளையேர்னு இருக்கும். மாதவன் பாடின மாதிரி வெள்ளை நிறமே வெள்ளை நிறமே அப்படின்னு பாடுற மாதிரி இருக்கும் இதை பார்க்கும்போது. அதுக்கப்புறமா கையோட வறுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக கொழுக்கட்டை பண்ணும்போது இந்த மாதிரி மாவை நல்லா வறுத்துட்டு பண்ணோம் அப்படின்னா பிடி கொழுக்கட்டை ஆகட்டும் பூர்ண கொழுக்கட்டை ஆகட்டும் எவ்வளோ நேரம் ஆனாலும் அது அப்படியே சாஃப்டாகவே இருக்கும். அதனால நான் வறுத்து வச்சிடுறது, அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும் சொல்லிட்டு ஆற வைக்கிறேன். கூழு காய்ச்சறதுக்கு மாவை கரைச்சி வைக்கணும் இல்லையா? வெள்ளிக்கிழமை கரைச்சி வச்சுட்டு சனிக்கிழமை பண்ணாதான் ஞாயிற்றுக்கிழமை ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி மாவை நல்லா புளிக்க வச்சு கூழை காய்ச்சும் போது தான் அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் வந்து நார்மலாக கேழ்வரகை வாங்கி அரைச்சி அதுக்கப்புறம் தான் நான் பண்ணுறது. ஸோ இந்த தடவை மாவாகவே நான் வாங்கிட்டேன். 2 கிலோ மாவு வாங்கியிருக்கேன். என்னோடய ஆஃபீஸில் சொல்லியிருந்தாங்க, மேடம் கண்டிப்பாக கூழ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த தடவை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே காய்ச்சுறேன். அதே மாதிரி எடுத்துகிட்டு போனால் எல்லாமே காலி ஆகிடுச்சு. ஸோ 2 கிலோ மாவையும் போட்டுட்டு கரைச்சி வைக்கிறேன். அந்த பாத்திரத்துக்கு முதல்ல மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா மாவை கரைச்சி வைக்கிறேன். எங்கள் அத்தை பண்ணுற கூழ் ஆகட்டும் களியாகட்டும் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது போகிற போக்கில் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்பவுமே நல்லா பண்ணுவாங்க. கூழ் ஊற்றுற அன்னைக்கு கண்டிப்பாக கட்டி தயிர் வேணும் இல்லையா? அதனால் வெள்ளிக்கிழமை நைட்டே உரைய வச்சிடுறேன். ஏன் அப்படின்னா சனிக்கிழமை சில நாட்கள்லாம் மறந்துடுறது, அதனால் அதை உர ஊற்றி வச்சுருக்கேன். கொழுக்கட்டைக்கு வறுத்து வச்ச மாவு நல்லா ஆறிடுச்சு. ஆக்சுவலாக நம்ம அந்த ஈரத்தோடு வறுக்கிறோம் இல்லையா, வறுக்கும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக வரும். நம்ம இதை அப்படியே கொழுக்கட்டை பண்ணும்போது அந்த கொழுக்கட்டையில் இந்த மாவுங்கள் இந்த உருண்டைகள் அப்படியே இருக்கும், அது நல்லா இருக்காது. அதனால் மறுபடியும் எல்லாத்தையும் ஜல்லடையில் ஜலிச்சுட்டு அந்த மீதி வர அந்த குட்டி குட்டி உருண்டைகள் அவ்வளோ இருக்குது பாருங்கள், அதையும் நான் மறுபடியும் மிக்சியில் போட்டுட்டு அரைச்சிடறேன். கடைசியாக அவ்வளோண்டு அந்த மாவு தான் மிச்சம் இருந்தது, அதை நான் இட்லி மாவில் கொட்டிடுவேன். நார்மலாக இந்த மாதிரி எல்லாம் ஜலிச்ச பிறகு இந்த மாதிரி கோலம் போட்டோம் அப்படின்னா அது பர்ஃபெக்டாக வரணும். ஸோ அப்போ தான் மாவு கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அது எல்லாத்தையுமே அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிடுறேன். நான் இதை முடிக்கும் போதே கரெக்டாக 9 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பசங்களுக்கும் தோசை சுட்டு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேன்.
எல்லாம் முடித்த பிறகு கிச்சனை பார்த்தா இப்படி தான் இருந்தது. அப்பா கண்ணை கட்டுதே அப்படின்னு நினச்சிட்டே தான் இருந்தேன். ஆனால் வேறு வழி இல்லை. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிக்கும்போது ஒரு 11 மணி போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பேரனோட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு ஒரு 11:30 மணி போல் தான் நான் தூங்க வந்தேன். ஸோ காலையில் நான் ஒரு 5 மணிக்கு எழுந்திருக்கும் போது குழந்தை அழற சத்தம் கேட்டது. ஆக்சுவலி அவங்க ரூம்லேருந்து அழுதா எனக்கு கேட்காது, பையன் ஹாலில் வச்சுட்டு இருந்தான். அதனால் கேட்கும்போது போனால் நைட்டெல்லாம் பயங்கர ஃபீவர் குழந்தைக்கு. ஸோ குழந்தை அழுதுகிட்டே இருந்தான். அதை பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப அழுகையாக வந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அவன் அந்த மாதிரி அழுது நான் பார்த்ததே இல்லை. அதனால் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டாங்க. ரெகுலராக பார்க்குற இடத்துக்கே கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த நான் மட்டுமே தான் இருந்தேன். ஆஃபீஸ்க்கும் லீவு போட்டுட்டேன். மனசும் சரியில்லை, வேலையும் கொஞ்சம் இருக்குது அப்படின்றதுக்காக அந்த தயிர் வரைய வச்சுருந்தேன் இல்லையா, அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மாவுமே நல்லா புளிச்சிருந்தது. அதுக்கப்புறமா குளிச்சுட்டு பூஜை சாமான் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். பூஜை அறை எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மனைகள், மாலைகள், ட்ரெஸ்ஸுங்க எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வீடும் பெருக்கிட்டு தொடச்சிட்டேன். எங்கள் வீட்டில் வேலை செய்கிற சர்வெண்ட் ஆக்சுவலி ஃப்ரைடே வரவே இல்லை. ஸோ அந்த கோவத்தில் ஆக்சுவலி ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன் அவங்கள நிறுத்தணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா அவங்க பேசுகிறதும் அவங்களோட அந்த நெகட்டிவிட்டி வேர்ட்ஸும் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என்னுடைய மருமகளுக்கும் சுத்தமாக பிடிக்கல. அதனால் ஜிபேயில் பேமெண்ட் அனுப்பிச்சிட்டு இனிமேல் நீ வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் இதை கேட்டுடணும் அட்லீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணும்போது, இல்லைக்கா நான் இனிமேல் அப்படி பண்ண மாட்டேங்க்கா அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த ஜிபே அனுப்பிச்சதை பார்த்தாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் ஃபோனே எடுக்கவே இல்லை. ஸோ நல்ல வேளை நம்ம இப்போ எஸ்கேப் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் புடவை கேட்டுகிட்டே இருப்பாங்க, நீங்கள் கட்டுற புடவையில் ஒரு 3 புடவை கொடுங்க அப்படின்னு. சரி, நான் எதுக்கு நம்ம அந்த மாதிரி கொடுக்கணும், ஒரு நல்ல புடவையாக வரலட்சுமி விரதம் அன்னைக்கு வெத்தலை பாக்கு வச்சு தாம்பூலம் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். நல்ல வேளை லாஸ் எனக்கு கிடையாது. இந்த வேலையெல்லாம் முடிக்கும் போது கிட்டத்தட்ட ஈவினிங் போல் ஆயிடுச்சு. ஒரு கப் காஃபி ப்ளீஸ் அப்படின்னு கேட்டுட்டு நானே போய் காஃபி போட்டு குடிச்சிட்டு வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அப்லோட் பண்ணியாச்சு. கடைசியாக மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டோமே அப்படின்னு வேப்ப இலை ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால் கீழே போயிட்டு அதையுமே பறிச்சுட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மார்க்கெட் போனேன். ஸோ என்ன தான் நம்ம ப்ரிப்பரேஷன் முன்னாடியே பண்ணி வச்சிருந்தாலும் முந்தின நாள் தான் ஒரு சிலது வாங்கணும் அப்படின்னு இருக்குது இல்லையா. கீரைத்தண்டு, முருங்கைக்கீரை, வாழை இலை இது எல்லாமே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டு கீரைத்தண்டை அந்த நாரெல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையும் க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 o'clock போல் ஆயிடுச்சு. சரி, அதுக்குள்ளே கூழை காய்ச்சிடலாம், ரொம்ப லேட் ஆகுது அப்படின்றதுக்காக பெரிய பாத்திரம் வேணும் அப்படின்றதுக்காக மேலேருந்து எடுத்தேன். நார்மலாக நம்ம வீட்டில் யாருமே இல்லாத போது இந்த மாதிரி மேலே ஏறுறது இல்லை மற்ற வேலைகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். அப்போ தான் நமக்கும் நல்லது, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நல்லது. ஏன் அப்படின்னா எங்கள் ஆஃபீஸில் ஒரு மேடம்க்கு அப்படி தான் யாருமே இல்லாத போது இந்த மாதிரி எதுக்காகவோ மேலே ஏறி தவறி கீழே விழுந்துட்டுருக்காங்க. ஸோ லெஃப்ட் கை வந்து ஃப்ராக்சர் ஆகியிருக்கு. ஸோ வீட்டில் யாருமே இல்லை. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, பையனுக்கு கல்யாணம் ஆகலை, எங்கேயோ வெளியில் போயிருந்தான், அடுத்த நாள் தான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நைட்டெல்லாம் அப்படியே இருந்திருக்காங்க, ஒன்றுமே பண்ண முடியாமல். அதுக்கப்புறம் பக்கத்தில் யாரையோ கூப்பிட்டு ஏதோ பண்ணி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு இப்போ அவங்க கை எப்படி இருக்குது அப்படின்னா அந்த லெஃப்ட்டு அந்த உள்ளங்கை இருக்குது இல்லையா, அது கொஞ்சம் திரும்பின மாதிரியே இருக்கும். ஏன் அப்படின்னா இம்மிடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தால் அதை சரி பண்ணியிருக்கலாம். அதனால தான் சொல்கிறேன் யாருமே இல்லாத மாதிரி ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு. மேலேருந்து எடுத்ததுனால அந்த பாத்திரத்தை ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான்.
நான் அலுமினிய பாத்திரம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா அலுமினிய பாத்திரம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்வாங்க. இந்த அல்சைமர் அப்படின்ற அந்த ஞாபக மறதி நோய் வரும் அப்படின்வாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அலுமினிய பாத்திரம் முதல்ல வாங்கும்போது நல்லா திக்காக நல்லா வெயிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதோட வெயிட்டும் கம்மியாகும், கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம சமைக்கும் போது அது எல்லாமே உள்ளே போகும் அப்படின்வாங்க. அதனால் மேக்ஸிமம் அலுமினிய பாத்திரம் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. கூழு காய்ச்சுற பாத்திரத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அம்மனை நினச்சி தொட்டு வணங்கிட்டு எல்லாமே நல்ல விதமாக முடியணும் அப்படின்னு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா காஞ்ச பிறகு பச்சரிசி நொய் தான் நான் போடுறேன். அது வந்து 2 கிலோ மாவுக்கு 3/4 கிலோ நொய் நான் போடுறேன். அது வெந்த பிறகு அதுக்கப்புறமா இந்த மாவை எடுத்து கலக்கி ஊற்றுறேன். ஸோ ஒரு கையில் என்னால் பண்ண முடியல. அதே மாதிரி பாத்திரம் ரொம்ப பெருசு அப்படின்றதுக்காக எனக்கு ஹைட்டும் பத்தலை, கீழே வந்து மணை போட்டுட்டு தான் நான் பண்ணேன். ஸோ முன்னாடி ஸ்டவ்வில் வைக்காமல் அதுக்கப்புறம் பின்னாடி ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா ஸ்டீல் பாத்திரம் வேறு. ஸோ அதை நம்ம கிளறும் போது வழுக்கி விழுந்தா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக பின்பக்க ஸ்டவ்வில் நான் வச்சுட்டேன். ஸோ கூழு காய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த முருங்கைக்கீரையும் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரங்கள் எல்லாமே எடுத்து படத்துக்கு எல்லாமே மஞ்சள் குங்குமம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் படுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா டைம் 2 மணி. நடுவில் நடுவில் ஃபோன் பண்ணி மருமகளுக்கு கேட்டுகிட்டே இருந்தேன், பேரன் எப்படி இருக்கான் அப்படின்னு. ஸோ அவனுக்கு ஃபீவர் விட்டு விட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வர்றது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மனசுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது. குழந்தை பிறந்த முதல் வருஷம் நான் ஊற்றுறேன், குழந்தை இல்லாமல் பண்ணுறேனே அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் யாருமே இல்லாமல் நான் மட்டும் பண்ணுறேனே அப்படின்னு மனசு நிஜமாகவே ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது. அம்மன் கிட்ட மனசார வேண்டிட்டு எல்லா அம்மனையும் மாங்காடு, திருவேற்காடு, புட்லூர், பெரியபாளையம் எல்லா அம்மன் கிட்டையும் நான் வேண்டிகிட்டே இருந்தேன், கடவுளே ஏன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. நைட் நினச்சிட்டு படுத்துகிட்டே இருந்தேன், தூக்கமே வரல. மறுபடியும் காலையில் 5 மணிக்கு எழுந்திருச்சேன். ஸோ என்ன நடக்குது, அம்மா என்ன நினைக்கிறா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எழுந்திருச்சு வேப்ப இலையை தோரணமாக கட்டிட்டு பூக்களால் கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முருங்கைக்கீரை பொரியல், காய்கறிகள் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருணக்கிழங்கு, முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கீரைத்தண்டு, அதுக்கப்புறமா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டிருக்கேன். ஆக்சுவலி மொச்சக்கொட்டை வந்து நான் முந்தின நாள் ஊற வைக்க மறந்துட்டேன். ஸோ காலையில் தான் எழுந்திரிச்சு ஒரு 2 தடவை நல்லா வேக வச்சுருந்தேன். நான்வெஜ்ஜு நாங்கள் பூஜை ரூம்குள்ளே கொண்டு போக மாட்டோம். எப்பயோவாது ஒரு தடவை எங்கள் அத்தை கருவாடு பண்ணி தனியாக வைப்பாங்க, ஏன்னா வெளியில் ஊற்றுறவங்களுக்கு கொடுக்கறதுக்காக. ஸோ நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனால் கருவாடு நான் யூஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா பூஜை ரூமில் எல்லாமே நான் தான் பண்ணணும், விக்கிரகங்கள் வச்சுருக்கோம். ஸோ இதை தொட்டுட்டு எனக்கு போக மனசு வரல, அதனால நான் கருவாடு போடவே இல்லை, அப்படியே தான் நான் பண்ணேன். அதுக்குள்ளே மருமகளுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது, இல்லைம்மா ரொம்ப முடியல, குழந்தை விட்டு விட்டு அழுதுகிட்டே இருக்கான், ஃபீவர் வேறு வந்துகிட்டே இருக்குது, வர்றது டவுட் தான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் திருப்பி கால் பண்ணும்போது அவங்க யாரோ பெரியவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை முதல் தடவை ஊற்றுறாங்க அதனால் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே எங்கள் சம்மந்தி வீட்லேயும் எல்லாருமே வருவாங்க. ஸோ பேரை இருப்பான் அப்படின்றது ஒரு சின்ன ஆறுதலாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இன்னும் குழந்தைக்கு சரியாகலையே அப்படின்னு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. உலகத்தையே காத்து ரட்சிக்கிற தாயவ என்னோட குழந்தைய பார்த்துக்க மாட்டாளா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்டேயே ஒப்படைச்சிட்டு என்னோட வேலையை நான் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வந்துட்டாங்க. குழந்தை ரொம்பவுமே டல்லாக இருந்தான்.
பார்க்கவே ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது. ஸோ அழுதுகிட்டே இருந்தான். ஸோ நான் பூஜை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஆக்சுவலி அந்த கும்பம் போடுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஈவினிங் டைமில் தான் எல்லாமே பண்ணுவோம். அதுக்கப்புறம் எங்கள் அத்தை இருக்கும்போது எல்லாமே மதியத்திலேயே பண்ணிடுவாங்க. நானுமே அதே தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த கொழுக்கட்டைக்கு மாவு பேசுறது என்ன அளவு அப்படின்னா, ஒரு கிளாஸ் மாவு எடுத்தோம் அப்படின்னா 3/4 கிளாஸ் வெல்லம், அதே மாதிரி ஒரு கிளாஸ் மாவுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி. நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ ஒரு கிளாஸ் மாவு எடுக்கிறேன் அப்படின்னா 3/4 கிளாஸ் வெல்லம் எடுத்து அதை தண்ணி ஊற்றிட்டு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறமா அதை வடிகட்டிட்டு மறுபடியும் நான் ஸ்டவ்வில் வைப்பேன். அதே மாதிரி தான் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக தேங்காய் திருவி போட்டு கொஞ்சம் ஏலக்காய் போட்டுட்டு இந்த மாவு போட்டு நம்ம அளவு தான் இல்லையா, அந்த அளவு எடுத்துட்டு அந்த மாவு போட்டு அதில் கலக்கிடுவேன். அவ்வளோதான். ஸோ நல்லா உருண்டைகள் இல்லாமல் கலந்துடணும். ஆல்ரெடி வறுத்து வச்சதுனால உருண்டைகள்லாம் வராது. ஸோ கொஞ்சம் கலரி விட்டுட்டே இருந்துட்டு கொஞ்சமாக அதில் நெய்யும் விடணும். அதுக்கப்புறம் நாம் கொஞ்சமாக நெய் தொட்டு தொட்டு இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி வைக்கணும். நான் வெறும் பூஜை பண்ணுறதுக்கு மட்டும் முதல்ல ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா தான் எல்லாமே பண்ணேன். கூழ் வந்து நாங்கள் 2 பாத்திரத்தில் கரைப்போம். ஒன்று வந்து பூஜை அறையில் வைக்கிறது, இன்னொன்று வந்து வெளியில் வைக்கிறது. அதே மாதிரி ஒரு கிண்ணத்தில் இந்த காய்கறி, கீரை, கொழுக்கட்டை, அப்புறம் வந்து முறத்தில் வந்து வேப்ப இலை போட்டுட்டு பச்சரிசி அந்த சாதம் வேக வச்சு அதை உருண்டை பிடிச்சி அது மேலே தயிர் வெல்லம் வச்சுட்டு அந்த அரிசி மாவு கொஞ்சம் போடுவோம். அதாவது எங்கள் இதில் அந்த துள்ளுப்பிண்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை போட்டுட்டு முறத்தில் வைப்போம். போகிறவங்களுக்கு வரவங்களுக்கு எல்லாருமே கொடுப்போம். ஸோ இங்கே வந்து அந்த மாதிரி இல்லை அப்படின்னு வெறும் 5 மட்டும் உருண்டைகள் பண்ணு நாங்கள் வீட்லேயே, அதாவது வீட்டுக்கு வெளியே வந்து எல்லாருமே அதை சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. அதுக்கப்புறமா அந்த கூழெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு கேட்டில் எடுத்துன்னு போயிட்டு நான் கொடுத்துட்டேன். ஸோ எல்லாருமே இருக்காங்க, அவங்க சாப்பிட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் திருப்பி கொடுத்துருவாங்க. முதல்ல எல்லாத்தையுமே எடுத்துன்னு போய் வெளியில் வச்சுட்டு வெளியிலேருந்து தீபாராதனை காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வருவோம். ஸோ இந்த பூஜை பண்ணும்போது மட்டும் பேரனை வெளியில் கொண்டு வர சொல்லியிருந்தேன். குழந்தை அழுதுகிட்டே தான் இருந்தான். பார்க்குறதுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறமா நடு வீட்டில் வந்து நாங்கள் 5 வாழை இலை போடுவோம். அங்கே ஒரு கூழ் கரைச்சி ஒரு பாத்திரத்தில் வச்சுருப்போம். ஸோ அந்த கூழ் கரைச்ச பாத்திரத்தில் கொஞ்சம் தயிர் ஊற்றிட்டு அதுக்கு மேலே வெங்காயம் போட்டுட்டு அதுக்கு மேலே வேப்ப இலை போடுவோம். அதை வச்ச பிறகு அந்த வாழை இலையில் கொஞ்சம் கட்டியாக அந்த கூழ் எடுத்து வச்சுட்டு அந்த பச்சரிசி சாதமும் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கொழுக்கட்டையிலேயே விளக்கு மாதிரி பண்ணுவோம் நாங்கள். ஸோ அந்த 5 விளக்கு வச்சுட்டு அதில் நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றுவோம். முருங்கைக்கீரை அந்த காய்கறிகள் வைப்போம். அவ்வளவுதான். ஸோ இந்த பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்து அந்த உருண்டைகள் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த கூழ், காய், கீரை எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு கேட்டில் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். ஆக்சுவலாக நம்ம கூழ் ஊற்றும் போது வெளியில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்ணும் அப்படின்வாங்க. அதே மாதிரி யார் கூழ் ஊற்றினாலும் சரி அவங்க கூப்பிடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நாமளாக போயிட்டு அதை வாங்கி குடிக்கணும். பேரனுக்கு அதே மாதிரி தான் இருந்தது. அதனால் ஈவினிங் கிளம்பிட்டாங்க எல்லாருமே. ஸோ போயிட்டு உடனே டாக்டர்கிட்ட போயிருக்காங்க. 4 நாள் இருக்கும் அப்புறம் சரியாயிடும் அப்படின்னாங்க. இப்போ கடவுள் புண்ணியத்தில் சரியாயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா என்னுடைய அடுத்த வீடியோ வரலட்சுமி விரத பூஜை பற்றினது தான். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணினவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. Thanks, bye.